Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை தோராயமா இரவு ஒன்பது முப்பத்தி நாலு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருந்து துலா ராசிக்கு வர்றார். இந்த துலா ராசியில அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, பொதுவா துலா ராசியில அவர் உச்சமாகவும் ஆகிறது இல்ல, அதே மாதிரி நீச்சமாவும் ஆவறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். சமநிலையில இருக்க போறார். அப்ப சமநிலையில இருக்கிறாரு அப்படின்னாலும் நிறைய ராசிகளுக்கு அபரிமிதமான நன்மைகள் அப்படின்றத தர போறாரு. ஆஹ் பொதுவா வந்து சமநிலையில இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய நன்மைகளும் கிடையாது, தீமைகளும் கிடையாது. இப்படி தானங்க சொல்லுவாங்க அப்படின்னா ஆமா அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நீங்க ஏன் மாத்தி சொல்றீங்க அப்படின்னா, நன்மைகள் கொடுக்க போறாரு அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா அதுக்கு காரணம் குருனோட பார்வை. மிதுனத்துல இருந்து குரு பகவான் அவரோட விசேஷ பார்வை இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி அஞ்சாம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல இருக்கிற செவ்வாய் மேல பதிகிறார். அப்ப இத வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு மங்கள யோகம் ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்துல நல்லது அப்படின்றது கொடுக்க போகுது. அந்த மாதிரி உங்க ராசிக்கு என்ன நல்லதை கொடுக்க போது சட்டன் பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த துலாம்ல பெயர்ச்சியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முதல்ல நட்பு கிரகமா, அத உங்க ராசியாதிபன் சூரிய பகவானுக்கு நட்பா பகையா அப்படின்னு பார்த்தா சூரியனுக்கு செவ்வாய் நட்பு கிரகம். அதுக்கும் மேல சோ அவன் ஒரு விதத்துல சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே நல்லதுதான் செய்வான் அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அதுக்கும் மேல உங்களுக்கு செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா lord of four and nine, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். புரியுதுங்களா? ஆல்ரெடி உங்க சுயஸ்தானத்துல இப்ப கேது இருக்கான். சோ நான் வந்து அப்படியே யாரு கூடயும் பெருசா ஒட்டியும் ஒட்டாம ஆஹ் ஒன்னா இணைஞ்சோ இணையாம சந்தோஷமா இருந்தோ இணையாம ஆஹ் இருக்காம என்ன நான் கொஞ்சம் தனிமைப்படுத்தி கொள்கிறேன், என்ன நான் தனிமைப்படுத்திக்கிறதுனால நான் பெட்டரா ஃபீல் பண்றேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். பியாண்ட் that உங்களுக்கு துலாம் வந்து மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். குருனோட அஞ்சாம் பார்வை அவன் மேல பத்தி இது குரு மங்கள யோகம் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகுது. என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிப்பேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கலாம், வெளியே எவ்வளவோ பாத்துட்டோம் முடியா, இது போய் என்ன இருக்குது இதையும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனோதைரியம் அப்படின்றது வரும். அதுக்கப்புறம் பொதுவா வந்து பாருங்க, இந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கா அப்படின்னு போது இன் ஜென்ரல் சொல்லுவாங்க பாத்தீங்களா, தம்பி தங்கச்சிக்கும் எனக்கும் ஒத்து வராம போயிடும், எங்களுக்குள்ள வந்து பாருங்க இந்த சொத்து பிரச்சனை வரும், சின்ன விஷயம் கூட பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா சண்டையாகி அவங்களோட ஒரு உறவை இழக்க நேரிடும் அப்படின்லாம் பயப்படுவாங்க. அந்த மாதிரிலாம் நீங்க பெருசா பயப்படணுன்ற கவலை இல்லை. காரணம் என்ன, நான் முன்னமே பேசும்போது ஆரம்பிச்சேன், குருனோட பார்வை குரு மங்கள யோகம் இருக்கு. அப்ப குருமங்கள யோகம் இருக்கிறதுனால என்ன விதம், என்ன நடக்கும், ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் நடக்கும். அப்ப தம்பி தங்கச்சி மூலியமா ஏதோ ஒரு விதத்துல எப்படி அதிர்ஷ்டம் நடக்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் எனக்கும் என் தம்பிக்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தை அப்படின்றது இல்ல. ஆனா இப்ப நல்லா பேசுறோம், ஆஹ் ஓரளவுக்கு பேசுறதோட விடுறோமா அப்படின்னு பார்த்தா, முன்ன என் தம்பி என் மேல பாசமா இருந்தான் தான் அதே மாதிரி இப்பயும் என் மேல பாசமா இருக்கான், எல்லா விதத்துலயும் சப்போர்ட்டிவா இருக்கான் அப்படின்ற மாதிரி அமையும். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? ஆஹ் தம்பினால ஏதோ ஒரு விதத்துல ஆதாயம், சப்போர்ட், சந்தோஷம், ஆஹ் ஏதோ அந்த சப்போர்ட் அப்படின்றது பிசிக்கலி, மென்டலி, எக்கனாமிக்கலி அப்படியும் இருக்கலாம், ஸ்பிரிச்சுவலி அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இவன் lord of four and nine, நான் முன்னமே சொன்னேன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் இவன் தான் அதிபன். அப்ப இவன் என்ன பண்ணுவான், அம்மான உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அம்மானோட உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது கொடுப்பான். அம்மாக்கு ஏகப்பட்ட மருத்துவ செலவுகள் இருக்குங்க, அந்த மருத்துவ செலவுகள் அப்படின்றது குறையும். எனக்கும் அம்மாக்கும் எப்பயுமே பேசினா பஞ்சாயத்துல தான் ஏன் முடியுது அப்படின்னாலும் இப்பயும் பேசுவீங்க. ஃபர்ஸ்ட் பத்து பஞ்சாயத்து வருங்க, ஒரு நாலு மணி நேரம் பேசினா போதும், நாலு பஞ்சாயத்து வரும் அப்படின்னா இப்ப நீங்க நாலு மணி நேரம் பேசினாலும் ஜஸ்ட் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அப்படிதான் வருமே தவிர பெரிய லெவல்ல பஞ்சாயத்து வராது. ஆல்ரெடி எனக்கும் எங்க அம்மாவுக்கும் பெரிய லெவல்ல பஞ்சாயத்து இருக்கு அப்படின்னாலும் அது ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆகும். இது எல்லாத்துக்கும் காரணம் குருனோட பார்வை, புரியுதுங்களா? ஒரு அதிர்ஷ்டமான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க குரு மங்கள யோகம். அப்ப ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்ட்டை கொடுப்பான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மானோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது கொடுப்பான். அம்மானால மனசு கஷ்டம் இருக்குன்னா அதுல விமோச்சனம் அப்படின்றது கொடுப்பான். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன். அவன் தைரியஸ்தானத்துல வந்து உட்கார்றதுனால உங்களோட தைரியத்தினாலையும் தன்னம்பிக்கையினால நீங்க துணிஞ்சு சில பல விஷயங்களை செய்வீங்க. அதனால ஏதோ ஒரு விதத்துல எனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்திருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிளாட் வந்து விலை போகுமா போகாதா, பின்னாடி என்ன ரேட்டு வரும், அதெல்லாம் வேண்டாம்ப்பா, பிளாட் புடிச்சிக்கிது வாங்கலாம் அப்படின்னு வாங்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பிளாட்டுக்கு பக்கத்துல திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது போட்டிருப்பான், இல்ல யாரோ ஒரு தனிநபர் பர்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில் கட்டுறது, ஒரு ஸ்கூல் கட்டுறது, அதனால அந்த பிளாட்னோட விலை வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள். அந்த மாதிரி இந்த எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தைரியமா ஏதோ ஒரு விஷயம் செய்வீங்க, அந்த தைரியமான செஞ்ச விஷயத்தினால ஒரு அதிர்ஷ்டம், ஒரு ஆதாயம், ஒரு பிளஸ் அப்படின்றது கிடைக்கும். ஆக இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணாம் பாவத்துல இருக்க செவ்வாய், குரு மங்கள யோகம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு செய்யக்கூடிய பலன்கள் ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள்.